திருப்பதி திருப்பதி கோயிலில் மிகப்பெரிய கூட்ட நெரிசல் வந்து ஆறு பேருக்கு மேலே கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்க. மிகப்பெரிய கோயில், உலகத்திலேயே அதிக கூட்டம் வரக்கூடிய கோயில் அது. மெக்கா மெதினாவுக்கெல்லாம் அந்த இதில் விழாக்களுக்கு தான் கூட்டம் வரும். இதில் நாள்புறமே அந்த அளவுக்கு கூட்டம் வரும். மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடக்கூடிய ஒரு கோயில். நல்ல வேளை தமிழ்நாடும் தெலுங்கு ஆந்திராவும் பிரியும் போது நம்ம தமிழ்நாட்டுக்கு அதை கேட்டாங்க. அப்போ ரெண்டு மாவ மாநிலங்களையும் பிரிக்கும் போது எப்படி பிரித்து கொடுத்தாங்கன்னா, தெலுங்கு பேசுபவர்கள் அதிகம் இருந்தால் அது ஆந்திரா, தமிழ் பேசுபவர்கள் அதிகம் இருந்தால் அது வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்தாங்க. இது ரெண்டில் தகராறில் வந்தது திருத்தணியும் திருப்பதியும் தான். அப்போ திருத்தணி திருப்பதி எப்படி கொடுப்பான்னாங்க, தெலுங்கு பேசுபவர்கள் அதிகம் இருக்காங்க அப்படின்னா ஆந்திராவுக்கு கொடுத்தாங்க. திருத்தணி என்னாச்சு, ரெண்டு பேரும் சமமாக இருந்தாங்க. அவங்க தெலுங்கு பேசுபவர்களும் தமிழ் பேசுவ சமமாக இருந்தாங்க. இப்போ மபொசி போன்றவர்கள், மாப்போ சிவஞானம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நிறைய குரல் கொடுத்தார் திருத்தணிக்காக. அந்த விஷயத்துக்காகத்தான் எம்ஜிஆர் அவருக்கு மிகப்பெரிய பதவியெல்லாம் கொடுத்தார். அவரை மாப்போசியை சீண்டுபவர்களே இல்லை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர் மேல் சபை இதாக உருவாக்கி நல்ல பதவிகள் கொடுத்து அவருக்கு வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தார். அந்த மபொசி தான் திருத்தணிக்காக போராடினார். திருத்தணி நமக்கு வந்தது, திருப்பதி ஆந்திராவுக்கு போச்சு. நல்ல வேளை திருப்பதி ஆந்திராவுக்கு போச்சு. ஏன்னா நம்ம திருப்பதி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா ஹெச்ஆர்என்சியில் கொண்டு வந்திருக்கும் இந்த கூட்டம். இந்த சேகர்பாபு மாதிரி ஆள் லிஸ்ட்டு வச்சு வெறும் திமுககாரன் இவங்களுக்கெல்லாம் பாஸ் கொடுத்து ஒரு அரசியல் கோயிலை ஆக்கியிருப்பாங்க. கொள்ளையடித்து கூத்தடிச்சிருப்பாங்க. கோடிக்கணக்கான பணம் வந்து குவியும். ஆந்திராவாச்சும் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் அமைச்சிட்டாங்க. அரசியல்வாதிகிட்ட வராமல் ஹெச்ஆர்என்சியோட ட்ரஸ்ட் அமைச்சு அந்த கோயில் இருந்தாலுமே அந்த கோயிலை சரியாக நிர்வகிக்கவில்லை. எந்த அரசாங்கம் வந்தாலும் என் டி ராமராவ் முதலமைச்சராக இருந்தார். கூட்டம் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இடித்து இடித்து போவாங்க. அவர் தான் தனித்தனி அறைகளாக பிரித்து எல்லோரையும் உள்ளே காக்க வச்சு உள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கு வேண்டிய டீ இதெல்லாம் அவன் உள்ளே சப்ளை பண்ணி ஒரு நாலு மணி நேரம் இருந்தால் அந்த ரூமுக்குள்ளே தனியாக இருப்பாங்க. அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தவர் என் டி ராமராவ். ஆனால் அதுக்கப்புறம் அது கூடிக்கிட்டே போச்சு. சந்திரபாபு நாயுடு வந்தார், கையில் கயிறை கட்டினார், டோக்கன், இத்தனை மணிக்கு உனக்கு நீ சாமி கும்பிட வரலாம், வெளியில் போய் சுற்றுன்னு. அஞ்சு மணி நேரம் உட்கார மாட்டாங்க, சொல்லிடுவாங்க சாயங்காலம் ஆறு மணிக்குன்னு. அவங்கவுங்க க- கடைக்கு போவாங்க, மற்ற இது பண்ணிட்டு அஞ்சு அஞ்சரைக்கு வந்துடுவாங்க, பார்ப்பாங்க. அந்த மாதிரி சிஸ்டம். அது வந்து க்யூயிங் சிஸ்டம்னு பேர். அது ஒரு விஞ்ஞானபூர்வமானது. ஒரு க்யூ எங்கே அதிகம் இருக்கோ, எங்கே கூட்டம், க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது. க்ரௌடு மேனேஜ்மெண்ட், க்யூவிங் சிஸ்டம், இதுக்கெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக பண்ணுனா அந்த கூட்டத்தை குறைக்கலாம், கூட்டம் காத்திருப்பதை குறைக்கலாம், கூட்டம் ஒரே இடத்தில் சேர்வதை குறைக்கலாம். இதெல்லாம் சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்தார். ஆனால் இப்போ ட்ரஸ்ட்டுன்னு இருந்தாலும் அந்த ட்ரஸ்ட்டில் அரசியல்வாதிகள் ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அரசியல்வாதி போனால் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ்னு போட்டு உள்ளே அனுப்புகிறான். ஆயிரத்தெட்டு அயோக்கியத்தனம் பண்ணுறவன், ஆயிரத்தெட்டு பாவம் பண்ணுறவன் அரசியல்வாதி. அவனை உள்ளே விட்டு அவனுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொடுக்குறாங்க. ட்ரஸ்ட்டில் வந்து பெரியவங்கெல்லாம் மோசமான ஆளுங்க, சம்பாதிக்கிற ஆள்லாம் வந்துட்டான். அதனால தான் பார்த்தீங்கன்னா எத்தனை லட்டு வேணாலும் அவங்களுக்கு கொடுப்பாங்க, ரூமெல்லாம் உடனே கொடுப்பாங்க. சிறப்பு தரிசனம்னு அரசியல்வாதியை கும்பிட வைப்பான். ஆனால் நிர்வாகம் ஒழுங்காக நடக்குதா? இல்லையே. கனிமொழி ஒரு நாஸ்தீக பெண்மணி, நாஸ்தீக குடும்பத்தில் பிறந்தவர், அவரெல்லாம் நீங்கள் உள்ளே விடலாமா? ஒரு அரசியல்வாதி ரெக்கமெண்டேஷனை பிடிச்சி அந்த அம்மா உள்ளே போனாங்கல்ல, அவங்கள உள்ளே விட்டது அந்த கோயிலுக்கு களங்கமாக இல்லையா? அப்போ அந்த கோயில் நிர்வாகம் என்ன பண்ணுறீங்க? சரி, அந்த அம்மா உள்ளே போயிட்டு வந்தாங்கல்ல, வெளியில் வந்து என்ன சொன்னாங்க? ஏதோ பொம்மை மாதிரி உள்ளே ஒன்று இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி கொச்சப்படுத்தின ஒரு நாஸ்திகவாதியை நீங்கள் உள்ளே விட்டது தப்பா இல்லையா? சரி, அதை விடுங்க. stalin பதவி ஏற்கிறாரு, ஒன்றா நம்பர் நாஸ்திகர், கடவுளை உங்கள் குடும்பமே திட்டுன குடும்பம். அங்கேருந்து திருப்பதியிலேருந்து பிரசாதத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குறீங்களே, என்ன நிர்வாகம் நீங்கள்? யாருக்கு கொடுக்குறீங்கன்னு தெரிய வேணாம். stalin ஐ மோடியே stalin ஐ வந்து பிரசாதம் கொடுங்கன்னா மோடிட்டே நீங்கள் என்ன சொல்லணும்? அவர் நாஸ்திகர் சார், கடவுளை திட்டினவர். பிரசாதம் சாமியின் பிரசாதம் அவர் வீட்டுக்கு தேடி போனால் சாமிக்கு அசிங்கம் இல்லை. ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்து வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல. அவர் பதவி இருக்கும்போது இரண்டு மூன்று அந்தணர்கள் அங்கே போய் பூஜை பண்ணி ஸ்லோகங்களை சொல்லி திருப்பதி லட்டை கொடுத்து கையில் கயிறை கட்டினீங்கல்ல, பாவம் மொத்த பாவத்தையும் ஏற்றுக்கொண்டீர்கள் உங்கள் ட்ரஸ்ட்டுக்காரங்க. இன்றைக்கி என்ன ஆச்சு? அதை ஒழுங்காக இது பண்ணாமல் முக்கியமான தருணத்தில் மிகப்பெரிய கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் ஆறு பேர் செத்துருக்காங்க அப்படிங்கிறது கோயிலுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய கெட்ட பேர் இல்லையா? அதனால் நிர்வாகம் திருந்தணும். ட்ரஸ்ட்டில் ஊழல் இல்லாமல் வைங்க திருப்பதியில். அரசியல்வாதியை எவனையும் உள்ளே விடாதீங்க. இந்த அரசியல்வாதி வந்தானா எவனுக்கும் பாசு கொடுக்காதீங்க. இந்த அம்பானி மாதிரி ஆள் வந்தால் விடலாம், ஏன்னா அவங்க கோடிக்கணக்கில் கொடுக்குறாங்க கோயிலுக்கு, கோயிலுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க.